ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது பிரியாணி செய்ய போகலாம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தாங்க. நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இஞ்சி பூண்டு போட்டு இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இடிச்சிக்கணும். இந்த இஞ்சி பூண்டு இஞ்சி போட்டாச்சு. இதை இடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி போட்டு இடிச்சாச்சு. நம்ம இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இவ்வளோ பூண்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணிக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிச்சிக்கலாம். மிக்சியில் போடலாம், சரி நம்ம இதில் இடித்து போடலாம் சின்ன உரல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துக்கிட்டேன். இதுலேயே நம்ம நைஸாக இடிச்சிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் தாளிக்கலாம். இந்த விதெல்லாம் எடுத்துகிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறோம். கிச்சனில் வந்து கொஞ்சம் லைட்டு வெளிச்சம் வந்து கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால தான் வீடியோ போட்டால் சரியாக தெரியறதே இல்லை. நம்ம தக்காளி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. நம்ம செடிதே ஃப்ரெண்ட்ஸ் இது பச்சை மிளகா. நான் போயிட்டு செடியில் அறுத்துட்டு வந்தேன். இப்போ வெங்காயம் கட் பண்ணிக்கலாம்.
நம்ம அரிசி அளவு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த ஒரு படி மாதிரி இருக்குது சின்னதாக, இதில் வந்து ரெண்டு, ஒன்று போட்டாச்சு. இன்னொன்று, ரெண்டு படி. நம்ம இப்போ வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரிசி கழுவி நல்லா எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம போய் எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டியது தான். நம்ம கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து, எண்ணெய் காஞ்சிச்சு, சீரகம், சோம்பு இருந்தால் சோம்பு போட்டுக்கோங்க. என்கிட்ட சீரகம் இருக்குது, நான் சீரகம் போட்டுக்கிறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு இதை சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதும் வெங்காயம், நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடலை எண்ணெய் கொஞ்சம் தானே சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் இதுலேயே நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்தா எகுட்டாயிடும் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பசங்க சாப்பிட மாட்டேன்றாங்க. இஞ்சி பூண்டு இடித்து வச்சுட்டு இருக்கோங்க. நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கணும். நல்லா தக்காளி வதங்கினதும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு 2 ஸ்பூன். நல்லா கொஞ்ச நேரம் வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், 2 தான், 2-3 பச்சை மிளகா. சில்லி மிளகாத்தூள். இப்போ இது கொஞ்ச நேரம் வதங்கினதும் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணிக்கு தாளிச்சிட்டு இருக்கிறோம். சீக்கிரமாக பிரியாணி ரெடி ஆகிடும். நம்ம இப்போ சிக்கன் போட்டுக்கலாம்.
சிக்கன் போட்டால் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லா இருக்கும். சிக்கன் போட்டுட்டு நம்ம அப்புறம் அரிசி போட்டுக்கணும். வதங்கிட்டு இருக்கு சிக்கனு. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம இது கூட அரிசி போட்டுக்கணும். சிக்கன் நல்லா வதங்கி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இது கூட அரிசி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததே நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். இதுலேயே பாதி வெந்துடுது. நம்ம அரிசி 2-3 வாட்டி கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம அளந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அரிசி அப்பே இப்போ வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது 2 டம்ளர், 3. நம்ம 4 டம்ளர் ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ப்ரெஷர் வந்ததே பார்க்கலாம். நம்ம இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 2 விசில் வந்ததை எடுத்துடலாம். ஒன்று ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று அடித்த பிறகு நம்ம இறக்கிடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, குலையாம எப்படி வந்திருக்கு, உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. நம்ம அப்படியே ஒரு கலக்கி கலக்கி சேவ் பண்ண வேண்டியது தான். எல்லாம் பசியில் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, நம்ம கலர் போடல ஃப்ரெண்ட்ஸ். கலர் போடாமல் நம்ம அப்படியே செஞ்சுக்கணும். நம்மளுக்கு கலர் போட்டால் உடம்புக்கு ஆகலை. பாருங்கள், சிக்கனும் சாதமும் உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தயிர் பச்சடி வச்சுட்டு நம்ம பிரியாணி சாப்பிட்லாம். எல்லாரும் பசியாக இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், போய் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye friends.